வணக்கம். அமாவாசையில் பிறந்த குழந்தையா? மற்ற கிழமைகளில் பிறப்பவர்களை விட அமாவாசையில் பிறப்பவர்களுக்கு சில வித்தியாசமான குணங்கள் இருக்கும். அவை என்னவென்று பார்ப்போம். அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு இறை நம்பிக்கை இருந்தால் அதில் அவர்கள் தன்னைத்தானே இறை தூதனாக அறிவித்துக் கொள்பவர்கள். அரசியலில் தானே தலைவன் என்பர். பகலில் பிறந்தால் கொஞ்சம் கஞ்சம், இரவில் பிறந்தால் ஈகை குணம் மிக்கவர்களாகவும் இருப்பர். இது ஆராய்ச்சியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதற்கு சந்திரனின் ஆதிக்கமே காரணம். இறுக்கமான மனநிலை உடையவர்களாக இருப்பர். அழுதால் தேம்பி தேம்பி அழுவர், அதுவும் குறைச்சல்தான். அதீத பற்றுடையவர், அதீத பற்று, யதார்த்தவாதி, மூடத்தனத்தை வெறுப்பவர், ஆறாவது அறிவுக்கு அதிக வேலை, தன்னை சுற்றி இருப்பவர்களை அதிகமாக வளர்வதை விரும்பாதவர்கள், அதில் அதிக அக்கறை காட்டுவார்கள். மரியாதையை விரும்பாதவர்களாக இருப்பது போன்று காட்டிக்கொள்பவர். ஆனால் அப்படி அவர்கள் இருக்க மாட்டார்கள். எதை அதிகம் விரும்புகிறார்களோ அதை வெளியில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். இதில் இரவில் பிறந்தால் வித்தியாசமாக இருப்பர். மற்றவர்களுக்கு சவால் விடுவர். உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பர். பகலில் பிறந்தவர்களாக இருந்தால் மனதிற்குள்ளேயே சவால் விடுபவர்களாக இருப்பர். அமாவாசையில் பிறந்தவர்களுக்கு பில்லி சூனியம் வைக்க முடியாது. எந்த மாந்திரிகமும் அவர்களை ஒன்றும் செய்யாது. மேலும் ஒவ்வொரு மாத அமாவாசையை பொறுத்து அவர்களின் குணாதிசயம் அமையும். அதாவது சித்திரை மாத அமாவாசையில் பிறந்தவர்கள் நல்ல குணமுடையவர்களாகவும், ஆனி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுக்கும் குணமும், ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் அப்பாவியாகவும் படைப்பாற்றல் மிக்கவர்களாகவும் இருப்பர். ஆவணி மாத அமாவாசையில் பிறந்தவர்கள் ராஜதந்திரிகளாகவும் உள்ளுணர்வு மிக்கவர்களாகவும், புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்கள் ஆராய்ச்சியில் ஆர்வம் மிக்கவர்களாகவும், ஐப்பசி அமாவாசையில் பிறந்தவர்கள் ஓயாத மனப்போராட்டம் கொண்டவர்களாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு வழிகாட்டுபவர்களாக இருப்பார்கள். கார்த்திகை அமாவாசையில் பிறந்தவர்கள் நாடாளுபவர்களாகவும் நாடாளுபவர்களின் நட்பு பெற்றவர்களாகவும் ஆவணங்களை உருவாக்குவதில் கைதேர்ந்தவர்களாகவும், மார்கழியில் பிறந்தவர்கள் துறவிகள் போன்றும் இருப்பர். நாற்பது வயதிலேயே முதிர்ச்சி அடைந்து விடுவர். தை மாதத்தில் அமாவாசையில் பிறந்தால் சுற்றத்தாரை விரும்புவ விரும்புவோராகவும், பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் திறமைசாலிகளாகவும், வைகாசி மாத அமாவாசையில் பிறந்தவர்கள் கெட்ட குணங்களை கொண்டும் இருப்பார்கள். ஆனால் மாசி மாதத்தில் பிறந்தவர்கள் கோபிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை துணை சரியாக அமையவில்லை என்றால் வாழ்க்கை கஷ்டம்தான். அவர்களது வாழ்க்கை துணையை பொறுத்தே அவர்களது வாழ்க்கை அமையும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.